கிட்டத்தட்ட 10,000 பெண்கள் வந்து இதுல கலந்துக்கிறோம். இன்னைக்கு மணி பாத்தீங்கன்னா ஒரு 7 மணி ஆகுது. இதே வந்து ஒரு 50 வருஷம் 100 வருஷத்துக்கு முன்னாடி இவ்வளவு மகளிர் இந்த இடத்துல கலந்துக்க முடியுமா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா கிடையாது. அந்த காலகட்டத்துல நம்மளுக்கான உரிமைகள் அவ்வளவுதான் இருந்துச்சு. ஆனா இன்னைக்கு திராவிடம் அது எல்லாத்தையும் உடைச்சு பெண்கள் வந்து ஆட்டோ ஓட்டுறதுல இருந்து பிளைட் ஓட்டுறது வரைக்கும் பெரிய பெரிய நிறுவனங்கள்ல மேனேஜர்ல இருந்து ஓனர் ஆகுற வரைக்கும் எல்லா பொறுப்புலையுமே வந்து பெண்கள் தான் முன்னிலை பொறுப்பேற்கிறாங்க. இதற்கு முக்கிய காரணம் நம்மளுடைய திராவிட முன்னேற்ற கழகமும் அதனுடைய தலைவர்களும் மட்டும்தான்.
நாங்கள் பெண்களுக்கு எவ்வளவு முக்கியத்துவம் தரும் என்பதற்கு உதாரணம் கிருத்திகா தங்கப்பாண்டியன் அவர்கள். அன்றைக்கு கொரோனா காலம் மிக கொடுமையாக இருந்தது. அந்த காலகட்டத்திலையும் தான் ஒரு பெண் என்று பாராமல் இயக்கம் சொன்னதையெல்லாம் செய்து தெருவில் வந்து நின்று மக்களுக்காக நலத்திட்டங்கள் வழங்கி அந்த பணிகளை செய்தவர். கொரோனா காலகட்டத்தில் நம்மெல்லாம் அண்ணன் தம்பி கணவன்மார் கூட கொரோனா பாதிச்சிருந்தா பார்க்க தயங்கிட்டு இருந்த அந்த நேரத்துல தன்னை அர்ப்பணித்துக் கொண்ட இயக்கத்திற்காக பாடுபட்டவர் தான் கழகத்தின் வீரமங்கையாக செயல்படக்கூடிய கிருத்திகா தங்கப்பாண்டியன் அவர்கள். thiruparankundram த்துல நிச்சயமாக உதயசூரியன் நிற்கும். உங்களுடைய ஆதரவோடு உதயசூரியன் வெற்றி பெறும்.
திமுக மகளிர் அணி சார்பாக நேற்றைக்கு திருப்பூர் மாவட்டம் பல்லடத்துல வெல்லும் தமிழ் பெண்கள் அப்படின்ற பிரம்மாண்டமான மாநாட்டை நடத்தியிருந்தாங்க. அதற்கு அடுத்த நாள் மதுரையில் இன்றைக்கு 9000 பெண்களுக்கு நலத்திட்ட உதவிகளை இங்கே இருக்கக்கூடிய மதுரை தெற்கு மாவட்ட மகளிர் அணி அமைப்பாளர் Kiruthiga Thangapandi தலைமையில நலத்திட்ட உதவிகளை கொடுக்க இருக்கிறாங்க. அந்த நலத்திட்ட உதவிகளை பெறக்கூடிய பெண்கள் கிட்ட இந்த ஆட்சி பற்றி அவங்களுடைய கருத்து என்ன, எந்த திட்டம் அவங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதா இருக்கு அப்படின்றத அவங்க கிட்டே கேட்டு தெரிஞ்சுக்கலாம். திமுக ஆட்சியில பெண்களுக்கு நிறைய திட்டங்கள் வந்து செஞ்சதா சொல்றாங்கல்ல, அந்த திட்டங்கள்லாம் அவங்களுக்கு பயனா இருக்கா?
ரொம்ப ரொம்ப பயனாக இருக்குது. எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். ஸ்டாலின் அண்ணே வந்து இவ்வளோலாம் செய்கிறாரு அப்படின்னு சொல்லி ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
எந்த திட்டம் உங்களுக்கு ரொம்ப பயனா இருக்கு?
எங்களுக்கு வந்து இப்போ நம்மளாம் வந்து மிடில் கிளாஸு அப்படிங்கிற இந்த 1000 ரூபா கொடுக்குறாங்க பார்த்தீங்களா, அது எங்களுக்கு ரொம்ப பெருசு.
விடியல் பயணம் பேருந்தெல்லாம் போறீங்களா?
ஆமாம், அது ரொம்ப
உங்களுக்கு அதுல எவ்வளவு மிச்சமாகுது உங்களுக்கு?
அதையும் சொல்லல, ஒரு நாளைக்கு நம்ம பஸ்ஸுக்குன்னு போனால் ஒரு 20 ரூபா ஆகும். அந்த 20 ரூபா மிச்சமாகுது அப்படிங்களா, அது ஒரு செலவுக்கு ஆகிக்கிடுது.
மகளிர் சுய உதவி குழு திட்டம், மாதம் 1000 ரூபாய் கிடைக்கிற திட்டம், அப்புறம் பிரியா பஸ்ஸு விட்டுருக்காரு, அதுவும் எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அடுத்த ஆட்சி அவர்தே வரணும்னு ஆசைப்படுறோம்.
சம உரிமை, இது 1000 ரூபா பணம் பிள்ளைகளுக்கு, குழந்தைகளுக்கு இது பேங்கில் காசு போடுறாங்க, படிப்பு செலவுக்கு எல்லாமே எங்களுக்கு உதவியாக இருக்குது.
பெண்களுக்கு வந்து இலவச பேருந்து மகளிர் விடியல் பயணம் விட்டுருக்காரு. அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இன்னும் தலைவர் நிறையா செய்வார், இன்னும் செஞ்சுக்கிட்டே இருப்பார்.
நீங்க பாக்குறதுக்கு இளைஞரா இருக்கீங்களே, விஜய்க்கு உங்களுடைய ஆதரவுலாம் இல்லையா?
என்னைக்குமே தலைவர் நமக்கு செய்கிறாரு. நான் இப்போ வரைக்கும் எனக்கு விவரம் தெரிஞ்சதுலேருந்து நான் திமுகவில் தான் இருக்கேன். நான் விவரம் தெரிஞ்சதுலேருந்து திமுகவில் தான் இருக்கேன். இப்பயும் திமுகவில் தான் இருக்கேன். என்றைக்குமே உதயசூரியன் ஊச்சிக்கிட்டே இருக்கும்.
1000 ரூபா கொடுக்குறாரு, கண்டிப்பாக உதவியாக இருக்குது. அவருக்கு ரொம்ப நன்றி. பிள்ளைங்களுக்கு படிப்புக்கு உதவியாக இருக்குது, பையனுக்கு உதவியாக இருக்குது, எல்லாத்துக்குமே படிப்புக்கு ரொம்ப உதவியாக இருக்காரு. ரொம்ப ரொம்ப நன்றி. இது கடைசி வரைக்கும் எங்களுக்கு இருக்கணும். இது வந்து
உங்க ஸ்கூல்ல காலையில உணவு கொடுக்குறாங்களா?
எங்கள் ஸ்கூலில் வந்து அயன் பாப்பாக்குடி ஸ்கூலில் வந்து காலை உணவு திட்டம் சொல்லிட்டு ஒரு உணவு வந்து கொடுக்குறாங்க. அங்கே வந்து சாம்பார் சாதம், வெண்பொங்கல், இந்த மாதிரி வந்து நிறையா சாப்பாடு வந்து கொடுப்பாங்க. இந்த மாதிரி வந்து எங்கள் ஸ்கூலில் எல்லாமே இருக்குது. அப்புறம் மத்தியானம் வந்து சத்துணவு கொடுப்பாங்க. சோறு, சாம்பார் சாதம், முட்டை, இந்த மாதிரி வந்து கொடுப்பாங்க. அப்புறம் சாம்பார் குழம்பு, சுண்டக்கடலை புளி குழம்பு இதெல்லாம் கொடுப்பாங்க.
காலை உணவு திட்டத்தில் எத்தனை பேர் சாப்பிடுவாங்க, பயனடைவாங்க, நீங்க பார்த்துருக்கீங்களா?
எல்லாருமே ஸ்கூலில் எல்லாருமே சாப்பிடுவாங்க. சில பேர் பேரண்ட்ஸ் வந்து வீட்டில் சாப்பிட்டு போ அப்படின்னா வந்து வீட்டில் சாப்பிட்டு போவாங்க. சில பேரண்ட்ஸ் வந்து நீ கஷ்டப்படுறவங்க அப்படின்னா வந்து நான் இங்கே நான் வீட்டில் சமைக்க முடியல, நான் வேலைக்கு, சில பேர் வந்து 6 மணிக்கெல்லாம் வேலைக்கு போவாங்க இல்லையா, அப்படிலாம் வந்து அவங்க பிள்ளைங்கெல்லாம் வந்து காலையில் வந்து ஸ்கூலில் வந்து சாப்பிட்டுக்குவாங்க.
உங்க பேரு, ஸ்கூல் பேர் சொல்லுங்க.
அயன் பாப்பா குடி. என் பேர் சே அனுஷியா.
ஃப்ரீ பஸ் தான் ரொம்ப பிடிச்சிருக்கு. எங்கே போனோம்னாலும் கொஞ்சம் காசு கம்மியாக செலவாகுது. பிள்ளை வீட்டுக்கு போனோம்னாலும் ஒரு தீனி பண்டம் மட்டும் வாங்கிட்டு பஸ்ஸு காசு இல்லாமல் போயிட்டு வர முடியும். அதெல்லாம் ரொம்ப சந்தோஷம்.
அதனால உங்களுக்கு எவ்வளோ மிச்சமாகுது அந்த திட்டத்தினால?
ஒரு வாரத்தில் ஒரு தடவை போவேன் என் பாப்பா வீட்டுக்கு. ஒரு தடவைக்கு 100 ரூபா 150 ரூபான்னா அப்போ மாதத்துக்கு என்னாச்சு?
இந்த ஃப்ரீ பஸ்ஸு அது பயனுள்ளதெல்லாம் இருக்குது. அப்புறம் வந்து இந்த 1000 ரூபா கொடுக்குறாங்களா மகளிருக்கு, எங்கள் அம்மா வாங்கிட்டு இருக்காங்க, அது கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்குது.
ஃப்ரீ பஸ் திட்டங்கள்லாம் நீங்கள் பயன்படுத்துறீங்களா? அதில் உங்களுக்கு எவ்வளோ மிச்சமாகுது?
நான் இங்கேருந்து காலேஜ் போனால் ஒரு 100 ருபீஸ் வந்து எங்களுக்கு செலவாகும். இப்போ வந்து கொஞ்சம் அது பெனிஃபிட்டாக இருக்குது.
இந்த நிகழ்ச்சி நிஜமாவே எனக்கு ரொம்ப ஒரு நெகிழ்ச்சியான ஒரு தருணமா இருக்கு. நாங்க கிட்டத்தட்ட thiruparankundram தொகுதி முழுக்க நெருக்கி முடிச்சிட்டோம். அவனியாபுரம் மேற்கு பகுதியை தவிர எல்லா ஏரியாலையும் முடிச்சிட்டோம். எல்லாருக்குமே வந்து நலத்திட்டங்கள் வழங்கியிருக்கோம். ஆனா வந்து இந்த நிகழ்ச்சி மாதிரி இவ்வளவு சிறப்பான ஏற்பாடு மாதிரி எங்கேயுமே இல்லை. நாங்க வந்து இங்க எங்களுடைய ஒப்பில்லாத தலைவர் கலைஞர் அவர்களோட 102வது பிறந்தநாள் விழாவை உங்களோட சேர்ந்து கொண்டாடணுன்றதுக்காக வந்திருக்கோம். எதுக்காக கலைஞரோட பிறந்த நாளை மகளிர் அணி சார்பா இவ்வளவு மகளிர் கூட சேர்ந்து கொண்டாடுறோம்னு ஒரு சில விஷயங்கள் மட்டும் சொல்லணும்னு ஆசைப்படுறேன்.
இன்னைக்கு வந்து இந்த கூட்டம் இங்க நடந்துட்டு இருக்குது. கிட்டத்தட்ட 10,000 பெண்கள் வந்து இதுல கலந்துக்கிறோம். இன்னைக்கு மணி பாத்தீங்கன்னா ஒரு 7 மணி ஆகுது. இதே வந்து ஒரு 50 வருஷம் 100 வருஷத்துக்கு முன்னாடி இவ்வளவு மகளிர் இந்த இடத்துல கலந்துக்க முடியுமா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா கிடையாது. கண்டிப்பா ஒண்ணு சமைச்சிட்டு இருப்போம், இல்லாட்டி சாப்பிட்டு தூங்கிருப்போம். ஏன்னா அன்னைக்கு நம்மளுடைய அந்த காலகட்டத்துல நம்மளுக்கான உரிமைகள் அவ்வளவுதான் இருந்துச்சு. ஆனா இன்னைக்கு திராவிடம் அது எல்லாத்தையும் உடைச்சு பெண்கள் வந்து ஆட்டோ ஓட்டுறதுல இருந்து பிளைட் ஓட்டுறது வரைக்கும் பெரிய பெரிய நிறுவனங்கள்ல மேனேஜர்ல இருந்து ஓனர் ஆகுற வரைக்கும் எல்லா பொறுப்புலையுமே வந்து பெண்கள் தான் முன்னிலை பொறுப்பேற்கிறாங்க. இதற்கு முக்கிய காரணம் நம்மளுடைய திராவிட முன்னேற்ற கழகமும் அதனுடைய தலைவர்களும் மட்டும்தான். எல்லாருக்கும் எல்லாம் அப்படின்ற கொள்கையை அடிப்படையாக கொண்டு நம்மளுடைய தலைவர் கலைஞர் அவர்கள் பெண்களுக்காக இலவசமா கல்வி, இலவச சீருடை, மாணவர்களுக்கு பஸ் பாஸ் இதெல்லாத்தையும் கொடுத்து படிக்க போக சொன்னாரு. இன்னைக்கு வந்து நம்ம இங்க thiruparankundram த்துல இருக்கோம். பஸ் வந்து இல்ல. அந்த காலகட்டத்துல எல்லாம் வந்து இந்த அளவுக்கு போக்குவரத்து வசதி எல்லாம் இருக்காது. அப்ப என்ன பண்றது? அந்த திட்டத்தை செயல்படுத்துவதற்காக ஒவ்வொரு 3 கிலோமீட்டருக்கு ஒரு ஆரம்ப பள்ளியும் ஒவ்வொரு 5 கிலோமீட்டருக்கு ஒரு உயர்நிலை பள்ளியும் கொண்டு வந்தாரு நம்மளுடைய தலைவர் கலைஞர் அவர்கள். அது மட்டும் இல்லாம நம்ம வீட்டு பிள்ளையும் டாக்டர் ஆகுன்றதுக்காக ஒவ்வொரு மாவட்டத்திலையும் ஒரு மருத்துவ கல்லூரியை கொண்டு வந்தவர் நம்மளுடைய தலைவர் கலைஞர் அவர்கள். இன்னைக்கு நம்ம +2 படிச்சு முடிச்ச பிள்ளைங்க எல்லாரும் அதிகமா எடுக்கிற டிபார்ட்மெண்ட் என்னன்னு பாத்தீங்கன்னா கம்ப்யூட்டர் சயின்ஸ். ஏன்னா கம்ப்யூட்டர் சயின்ஸ் படிச்சு முடிச்சுட்டு ஐடில நல்ல வேலையில பிளேஸ் ஆயிடலாம் அப்படின்றதுக்காக நிறைய பேர் படிக்கிறது வந்து கம்ப்யூட்டர் சயின்ஸ் தான் எடுக்கிறாங்க. அப்பேற்பட்ட கணினி கல்வியை 1970ஆம் ஆண்டே தமிழகத்தில் அறிமுகப்படுத்தியவர் எங்களுடைய தலைவர். வடபழஞ்சில எல்காட் வரைக்கும் நிறைய தொழில் ஐடி பூங்காக்களை கொண்டு வந்து வேலை வாய்ப்பை அதிகப்படுத்தியிருக்காரு எங்களுடைய தலைவர் கலைஞர் அவர்கள். எனக்கு முன்னாடி பேசின சகோதரர் சொன்னாரு, பெண்களுக்கு சொத்துல சம உரிமை வாங்கி கொடுத்திருக்காரு. அது மட்டும் இல்லாம உலகமே திரும்பி பார்க்கிறபடி ஒரு திட்டத்தையும் கொண்டு வந்திருக்காரு. மகளிர் சுய உதவி குழு அப்படின்ற திட்டத்தின் மூலமா ஒரு 10 பெண்கள் சேர்ந்து வங்கிக்கு போய் நாங்களும் கடன் வாங்கி சுயமா தொழில் செஞ்சு நாங்க யாரும் நாங்க நிரூபிப்போன்ற தன்னம்பிக்கையை நம்மளுக்கு கொடுத்தவர் தலைவர் கலைஞர் அவர்கள். அப்பேற்பட்ட தலைவரோட பிறந்த நாளை நம்ம கொண்டாடணுமா வேணாமா? அதற்காக தான் மகளிர் அணி சார்பா நாங்க அவருடைய இந்த 102வது பிறந்த வருடங்களை போற்றும் விதமாக மகளிர் அணி சார்பா இந்த நலத்திட்ட உதவிகளை அவங்களோட சேர்ந்து கொண்டாடுறதுக்காக இங்க வந்திருக்கோம். அவர் மட்டும் இல்ல, அவருடைய வழியில் வந்த எங்களுடைய திராவிட மாடல் நாயகர், தமிழ்நாட்டினுடைய மாண்புமிகு முதலமைச்சர், எங்களுடைய கழக தலைவர் அவர்களும் சும்மா கிடையாது. முதலமைச்சரான உடனே போட்ட முதல் கையெழுத்து பெண்களுக்கான சிறப்பம்சங்கள் கொண்ட திட்டங்கள் தான் மகளிர் உரிமை தொகை, மாதம் மாதம் 1000 ரூபாய் வழங்கும் திட்டம். அது மட்டும் இல்லாம இலவச விடியல் பேருந்து திட்டம், புதுமை பெண் அப்படின்ற திட்டத்தின் மூலமா ஸ்கூல்ல 6வதுல இருந்து 12வது வரைக்கும் கவர்மெண்ட்ல படிக்கிற பெண் குழந்தைகள் கல்லூரிக்கு போகும்போது மாதம் மாதம் ஊக்கத்தொகையாக 1000 வழங்கிட்டு இருக்காங்க. ஏன்னா எந்த ஒரு காரணத்தை கொண்டும் அந்த பெண் பிள்ளையோட படிப்பு கெட்டு போயிடக்கூடாதுன்றதுக்காக, அந்த பெண் பிள்ளையோட படிப்பை ஊக்குவிக்க வேணுன்றதுக்காக மாதம் ரூபாய் 1000 வழங்கி கொண்டிருக்கிறது நம்மளுடைய அரசு. இப்படி அவர் நடந்துட்டு இருக்க 4.5 வருஷம் நல்லாட்சியில செஞ்ச திட்டங்கள்லாம் சொல்லணும்னா நிறைய சொல்லிட்டே போலாம். கண்டிப்பா வரப்போற 2026 சட்டமன்ற தேர்தலையும் எங்களுடைய தலைவர் தான் 200க்கும் மேற்பட்ட தொகுதிகளை ஜெயிச்சு கண்டிப்பா அடுத்த தடவை எங்க தலைவர் தான் முதலமைச்சர் ஆவார். அதுல எந்த விதமான சந்தேகமுமே கிடையாது.
இங்கே சொன்னார் கிருத்திகா அவர்கள் உரையாற்றும் போது, கல்வித்துறையில பெண்களுக்காக புரட்சி செய்தவர் கலைஞர் என்று, மருத்துவத்துறையில புரட்சி செய்தார் என்று சொன்னார், விவசாயத்துறையில புரட்சி செய்தார் என்று சொன்னார், மின்சாரத்துறையில புரட்சி செய்தார் என்று சொன்னார். பெண்களுக்கு எப்படி உரிமையை பெற்றுக் கொடுத்தார் என்பதை சொன்னாங்க. பெண்கள் இன்றைக்கு இவ்வளவு முன்னேறிக்கிறாங்க. அரசு துறையிலே ஆண்களுக்கு நிகராக பெண்கள் பணிபுரிகிறார்களே, இதற்கு காரணம் யாரு? பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, தலைவர் கலைஞர், தலைவர் தளபதியார் முதல்வர். அது மட்டுமல்ல, திராவிட முன்னேற்ற கழகத்தை எதிர்காலத்தில் வழிநடத்த போறாரு எங்களுடைய இளைஞரணி செயலாளர், நாட்டுடைய துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் வரை பெண்களுடைய உயர்வுக்காக குரல் கொடுப்பவர்கள். ஆக உங்களுடைய அனைத்து முன்னேற்றத்திற்கும் காரணம் திமுக என்பதை நீங்கள் மறந்துடாதீங்க. இவ்வளவு பெண்கள் கூடியிருக்கிறீங்க, என்ன நன்மைகள் நடந்தது என்று நீங்க யோசிக்க வேண்டும். இன்றைக்கு பெண்களுக்கான ஆட்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அப்படிப்பட்ட ஆட்சியை நீங்கள் ஆதரிக்க வேண்டும் என்று கேட்டு வந்திருக்கின்றோம். அது மட்டுமல்ல, நாங்கள் பெண்களுக்கு எவ்வளவு முக்கியத்துவம் தரும் என்பதற்கு உதாரணம் கிருத்திகா தங்கப்பாண்டியன் அவர்கள். இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தில் தன்னை இணைத்துக் கொண்டது முதற்கொண்டு 2019ஆம் ஆண்டிலிருந்து அவர் மாவட்ட கவுன்சிலராக நின்று வெற்றி பெற்று திருமங்கலம் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட இடம் அது. அன்றைக்கு கொரோனா காலம் மிக கொடுமையாக இருந்தது. அந்த காலகட்டத்திலையும் தான் ஒரு பெண் என்று பாராமல் இயக்கம் சொன்னதையெல்லாம் செய்து தெருவில் வந்து நின்று மக்களுக்காக நலத்திட்டங்கள் வழங்கி அந்த பணிகளை செய்தவர். கொரோனா காலகட்டத்தில் நம்மெல்லாம் அண்ணன் தம்பி கணவன்மார் கூட கொரோனா பாதிச்சிருந்தா பார்க்க தயங்கிட்டு அந்த நேரத்துல தன்னை அர்ப்பணித்துக் கொண்ட இயக்கத்திற்காக பாடுபட்டவர் தான் கழகத்தின் வீரமங்கையாக செயல்படக்கூடிய கிருத்திகா தங்கப்பாண்டியன் அவர்கள். thiruparankundram சட்டமன்ற தொகுதி முழுவதும் இந்த பணிகளை செஞ்சிட்டு இருக்கிறாரு. அவருக்கு இந்த உதவிகளை முன்னின்று செய்வோர் யார் என்று கேட்டால் இங்க அவங்க பேசும்போது கூட இருமிட்டு இருந்தாங்க, நீங்க பார்த்திருப்பீங்க. அங்கிருந்து ஒருத்தர் சிக்னல் கொடுத்தாரு. யாருன்னு கேட்டீங்கன்னா அவர் கணவர். பக்கத்துல இருக்க தண்ணி கொடுக்க சொன்னாரு. அழகு பார்த்தாரு. அவர் யாருன்னு கேட்டீங்கன்னா எங்க திருமங்கலம் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட திருமங்கலம் கிழக்கு ஒன்றிய கழகத்துடைய செயலாளர் கூடிய தங்கப்பாண்டியன் திமுக காரங்க, அவருடைய கணவர். திமுக காரங்க எப்படிப்பட்டவர்கள் என்பதற்கு உதாரணம் தான் கிருத்திகா தங்கப்பாண்டியன். பெண்களை உயர்த்தி அழகு பார்க்கக்கூடியவர்கள் தான் நாங்க ஆண்கள் திமுகவை சார்ந்தவர்கள் என்பதற்கு எடுத்துக்காட்டு. திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ஆட்சியுடைய சாதனைகள் நாங்கள் எடுத்துச் சொல்ல வேண்டும் என்று சொன்னால் ஓராண்டுகள் அல்ல, 100 ஆண்டுகள் ஆகிவிடும். நூற்றாண்டு சாதனை படைத்ததுதான் திமுக அரசாங்கம். அத மாதிரிதான் கிருத்திகா அவர்களும், அத மாதிரிதான் மாவட்ட செயலாளர் மணிமாறனாகிய நானும். யாருகிட்ட எங்க கிட்ட பொறுப்புகள் கிடையாது. சட்டமன்ற உறுப்பினரோ நாங்க வேற அரசு பதவிகளோ எங்கிட்ட இல்ல. இருந்தாலும் தொடர்ந்து இந்த பகுதி மக்கள் நன்றாக இருக்க வேண்டும் என்ற அந்த எண்ணத்தோட இந்த திட்டங்களை செஞ்சிட்டு இருக்கிறோம். வெளிச்சம் இருந்துகிட்டே இருக்கணும்னா உதயசூரியன் உதிச்சுக்கிட்டே இருந்தா தான் வெளிச்சம் இருந்துகிட்டே இருக்கும். அதனால இருள் சூழ்ந்தது எப்படி வெளிச்சம் வந்தவுடனே வெளிச்சம் படர்ந்த போது மக்கள் சந்தோஷமா இருந்தாங்க. அதே மாதிரிதான் தொடர்ந்து நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்று சொன்னால், வெளிச்சம் இருந்து கொண்டே இருக்க வேண்டும் என்று சொன்னால் உதய சூரியன் உதித்துக் கொண்டே இருக்க வேண்டும். ஈஸ்வரன் சொன்னது போல thiruparankundram த்துல நிச்சயமாக உதயசூரியன் நிற்கும், உங்களுடைய ஆதரவோடு உதயசூரியன் வெற்றி பெறும் என்று சொல்லி இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக ஏற்பாடு செய்த அவனியாபுரம் மேற்கு பகுதி கழகத்தோட நிர்வாகிகளுக்கும் வட்டக்கழகத்தோட நிர்வாகிகளுக்கும் என் நெஞ்சம் நிறைந்த நன்றியை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி.